வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அப்பார்ட்மெண்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த அப்பார்ட்மெண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து திருப்பூர் போகிற ரோட்டில், அதாவது பல்லடம் டு திருப்பூர் பைபாஸில் மகாலட்சுமி நகர் அங்கே அமைஞ்சிருக்குதுங்க. இந்தாங்க அப்பார்ட்மெண்ட்டு. எலிவேஷன் இப்படித்தான் இருக்குங்க. அதாவது பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. திருப்பூர் டு பல்லடம் மெயின் ரோட்டில் மகாலட்சுமி நகரில் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. ஒரு 300 அடி இருக்குங்க. இதுதாங்க அந்த அப்பார்ட்மெண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா 4 வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 25 அடிங்க. கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இதில் 4 வீடு விற்பனைக்கு இருக்குதுங்க. 3 வீடு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு வீடு வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 4 சர்வீஸ் இருக்குதுங்க. போர் இருக்குதுங்க. போரில் நல்ல தண்ணி. அது போக டேப் கனெக்ஷன், பஞ்சாயத்தில் டேப் கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. பாருங்கள், இது ஒரு வீடு. இது இண்டிவிஜுவலாக இருக்குது. அவங்க வேலைக்கு போனதுனால உள்ளே போய் நம்ம வீடியோ எடுக்க முடியல. இந்த கேட்டுங்க போர்ட்டிகோ, அந்த கேட்டுக்குள்ளே போனால் போர்ட்டிகோ. இது 25 அடி மண் பாதைங்க. சுற்றி வீடுகள்ங்க, குடியிருப்பு இருக்கிற பகுதி. ஒரு சைட்டு கூட காலி சைட்டு அங்கே கிடையாதுங்க. நல்ல ப்ரைம் ஏரியா, ரிச்சான ஏரியாவில் இந்த அப்பார்ட்மெண்ட் வந்திருக்கு, விலைக்கு வந்திருக்குங்க. இங்கே ஒரு சென்ட்டின் விலை 8 லட்ச ரூபாலேருந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. ஒரு சென்ட்டு 8 லட்ச ரூபாலேருந்து 10 லட்ச ரூபா. அதாவது வடக்கு கிழக்கு இருந்தால் 10 லட்ச ரூபாங்க, தெற்கு மேற்கு இருந்தால் 8, 8.5 அந்த மாதிரி போயிட்டுருக்குங்க ஒரு சென்ட்டின் விலை. அப்பார்ட்மெண்ட் கேட்டுக்குள்ளே போனோம்னா பாருங்கள், அவுட்டர் சைடில் ஒரு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. 4 வீடு இருக்கிறதுனால 4 சர்வீஸ் இருக்குதுங்க. போர் இருக்குதுங்க. டேப் கனெக்ஷனும் இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனை கிடையாது. இந்த அப்பார்ட்மெண்ட்டு கட்டி 10 வருஷங்கள் ஆச்சுங்க. செங்கல் பில்லர் வச்சு கட்டியிருக்காங்க. 10 வருடங்கள் ஆச்சுங்க. மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 60க்கு 40ங்க. அதாவது ரோடு பேஸ் 60 அடி 40 அடிங்க. 60க்கு 40ங்க. ரோடு பேஸ் 60 அடிங்க. பாருங்கள், 4 சர்வீஸ் இருக்குது. 4 வீட்டுக்கு 4 சர்வீஸ் இருக்குதுங்க. ரோடு பேஸ் 60 அடி, 60க்கு 40, 5.5 சென்ட்டுங்க. நீங்கள் 10 ரூபாய்ன்னு போட்டாங்களே 5.5 சென்ட்டுக்கு 55 லட்ச ரூபா ஆச்சுங்க. இடத்துக்கு நல்ல வேல்யூங்க. வீடு இந்த அப்பார்ட்மெண்ட் கட்டி 10 வருஷம் ஆச்சுங்க. பாருங்கள், உள்ளே போகலாம். 4லேயுமே குடியிருக்காங்க. அப்பார்ட்மெண்ட்டில் 4லேயும் குடியிருக்காங்க. இதில் ஓனரே இருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16, நல்ல பெரிய ஹாலுங்க.
16க்கு 16. இதே மாதிரி தான் மேல் போர்ஷனும் கீழே எப்படி இருக்கோ இதே அப்படியே டிட்டோ மேல் போர்ஷனும் இருக்குங்க. ஹால் சைஸ் 16க்கு 16. அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. பாருங்கள், அப்படியே ஹால்லேருந்து போனோம்னா கிச்சன் ப்ளஸ் டைனிங். பாருங்கள், டைனிங் 10க்கு 8ங்க. டைனிங் செல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், செல்ஃபு ஸ்லாப் திங்ஸ் அதிகமாக வச்சுருக்காங்க. உள்ளே போனோம்னா கிச்சனுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்க. கிச்சனோட சைஸ் 10க்கு 11, டைனிங்கோட சைஸ் 10க்கு 8, ஹாலோட சைஸ் 16க்கு 16. கீழே 2 பெட்ரூம் இருக்குதுங்க. இதே மாதிரி டிட்டோ மேல் போர்ஷன் இப்படி தான் இருக்குங்க. இந்த வீடு வாடகை கூட்டம்னா 10 ரூபா வாடகைக்கு போகுங்க. மொத்தம் 4 வீடு சேர்ந்து வாடகை கூட்டம்னா 28 ரூபாய்க்கு போகுங்க. இது 10க்கு 16 ஹாலுங்க, சாரி பெட்ரூமுங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இது வந்து அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. இதில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனலை வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இது பூஜா ஹாலுங்க. ஹால்லேயே இருக்குது, தனி செப்பரேட்டாக இருக்குது பூஜா ஹாலு. இது இன்னொரு வீடுங்க. இது தனியாக கிச்சனு ப்ளஸ் பெட்ரூமு. இதில் அட்டாச்சு தனியாக பாத்ரூம் இருக்குதுங்க. மேலே செல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் பிடிச்சிருந்தா நேரில் வந்து பாருங்கள். நல்லா பிரைமான லொக்கேஷனில் மெயின் ரோட்லேருந்து சும்மா கூப்பிட்ற தூரங்க, வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குது. திருப்பூர் ரோட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே லேண்டுக்கெல்லாம் நல்ல வேல்யூ, 10 ரூபா போயிட்டுருக்குது ஒரு சென்ட்டின் விலை. மொத்தம் 4 வீடுகள் இருக்குதுங்க, 4 சர்வீஸ் இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க, இபி பிரச்சனையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல பிரைமான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. 4 வீட்லேயுமே குடியிருக்காங்க. 4 வீட்டுக்கு சேர்ந்து 28 ரூபா வாடகை வரதாக சொல்லியிருக்காங்க.
இந்த அப்பார்ட்மெண்ட் பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Sami real estate, Palladam, 7708510211. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்க. நம்ம ஆஃபீஸ் வந்துட்டிங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க ஆஃபீஸு. நம்ம ஆஃபீஸ் வந்துட்டிங்கன்னா நம்ம கூட்டிகிட்டு போய் அப்பார்ட்மெண்ட்டை காமிக்கலாங்க. பாருங்கள், இந்த மேலே இருக்கக்கூடிய வீடு சுற்றியும் பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதிகளுங்க. நல்ல பிரைமான லொக்கேஷனுங்க. சிட்டிக்குள்ளேயே இருக்குதுங்க. பல்லடம் இங்கேருந்து 2 கிலோமீட்டருங்க. திருப்பூர் 8 கிலோமீட்டருங்க. பல்லடம் 2 கிலோமீட்டர், திருப்பூர் 8 கிலோமீட்டர், சிட்டிக்குள்ளேயே இருக்குது. மகாலட்சுமி நகர் கிழக்கு பார்த்த சைட்டுங்க. 3 வீடு கிழக்கு பார்த்து இருக்குது, ஒரு வீடு வடக்கு பார்த்து இருக்குது. மொத்தம் 4 வீடுகள் இருக்குது. மொத்த விலை பார்த்திங்க அப்படின்னா 4 வீட்டுக்கு சேர்ந்து 4 கலெக்ஷனு, போரு, வீடு எல்லாம் சேர்ந்து டோட்டல் மொத்தம் விலை பார்த்திங்கன்னா 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. என் கணிப்பு 65 லட்ச ரூபாய்க்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அதுக்கு குறை வாய்ப்பு இல்லைங்க. ஃபைனல் 65 லட்ச ரூபாங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.